ம் வா வா வாங்கி தரேன். ஏன் ஆண்டி சோஃபியா அழுகுறா? அதுவா, அவளுக்கு ஸ்டிக்கி நோட் வாங்கி தரலன்னு ஒரே அடம். சரி சரி அழுகாது, திரும்பி உட்காரு, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாரு. எனக்கு இப்பவே ஸ்டிக்கி நோட் வேணும். ம் காலையில இருந்து இதுதான் ஸ்டிக்கி நோட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன், ஆனா இப்பவே வேணும் இப்பவே வேணும்னு. ஓகே ஆண்டி, இப்போ ரீத்து கீத்து அக்கா வருவாங்க, அவங்க என்னமோ வாங்கி வருவாங்களா சொன்னாங்க. சரி சரி, அதனால தான் அடம் பிடிச்சா கொண்டு போகணும், அதனால தான் கொண்டு வந்திருக்கேன். அதான் வந்துட்டாங்க. சரி வாங்க, உங்களுக்கு நீங்க கேட்டதை வாங்கி கொடுத்துட்டேன்ல, வாங்க. ம் சரி வாங்க உட்காருங்க. ஏன் மேம் சோஃபியா அழுகுறா? அதுவா மேம், ஸ்டிக்கி நோட் வாங்கி தரலன்னு அழுகுறா. ஓ, ஸ்டிக்கி நோட் வாங்கி தரலன்னா சரி. ரீத்து கீத்து சொல்லுங்கம்மா, நீங்க ஸ்டிக்கி நோட் வாங்கி வந்தீங்களா, அதை சும்மா காமிச்சிட்டு எல்லார்கிட்டயும் சோஃபியா கொடுத்துறீங்களா? நான் வேற வாங்கி தரேன் உங்களுக்கு. ஓகேம்மா. ஏன் மேம் வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் மேம். இன்னைக்கு நான் என்ன வாங்கி வந்திருக்கேன்னா மொபைலு, அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் வாங்கி வந்திருக்கேன். அது என்னென்னு உங்களுக்குலாம் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டிக்கி நோட். அதுவும் இல்லாம இந்த ஸ்டிக்கி நோட்ல one two three four five five colours இருக்குது. அதுவும் இல்லாமல் இது டிமார்ட்ல வாங்கி வந்தாங்க. ஆக்சுவலி தேர்ட்டி ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு, ஆனால் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. சரி வாங்க, அப்படி என்னதான் இருக்குது ஸ்டிக்கி நோட்ல அப்படின்னு பார்க்கலாம். இது சூப்பராக இருக்குதுல்ல, இது சூப்பராக வந்துச்சு பாரு. இந்த கவர் இங்கே வச்சிடலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி இதுல வந்து light baby rose colour, then fluorescent green, next orange, next green, next dark pink. Dark இல்லை, லைட்டாக டார்க்னு சொல்லலாம், நார்மல் டார்க்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நான் இதை இங்கே வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் இங்கே வச்சுட்டு எழுதி காமிக்கவா? இங்கே ஒட்டிட்டேன். இப்போ நான் வந்து இதில் என்னோட பெண்ணில் இதில் வந்து விஆர்ஒய் வெரி குட். பாரு எவ்வளோ அசிங்கமாக எழுதுறேன்னு, எனக்கு பிடிக்கவே இல்லை. என் ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும் நான். சரி ஓகே, பெண்ணை மூடிட்டு எல்லாம் பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன். ஃபோனை பார்க்கலாமா? இது ஆக்சுவலி பிங்க்குன்னு சொல்லலாம், ரெட்டுன்னு சொல்லலாம், then white and black. Okay வாங்க திறக்கலாம் இதை.
ஆனால் இது பிரியவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது பாரு எவ்வளோ கஷ்டமா இருக்குது பிரிக்கிறதுக்குன்னு. ஓகே, இது வந்து இதை வச்சிடலாம், இதை வச்சு பிரிக்கலாம். நிறைய கொடுத்துருக்காங்க போல இருக்குது இதுல. ம் சூப்பரா இருக்குது, பார்க்கும் போதே யூஸ் பண்ணணும்னு தோணுது. பிரிச்சாச்சு. இது என்ன கவர்ல இருக்குது? அப்படியே வச்சா கவர்ல இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தெரியும் கவர்ல இருக்குது. அதாவே சூப்பரா அப்படியே தொங்குது இல்ல இது. சரி வாங்க எடுத்து பார்க்கலாம். சூப்பரா இருக்குல்ல? ஃபர்ஸ்ட் இது வாவ், சூப்பரா இருக்குதுல்ல இந்த மொபைல். இருங்க. ஓகே, ஒயிட்டையும் பிரிச்சாச்சு. லாஸ்டா பிளாக் தான் இருக்குது. பிளாக்கையும் பிரிச்சிட்டேன். பாருங்களேன், த்ரீ ஃபோன்ஸ் சூப்பரா இருக்குதுல்ல? இல்லை நான் கேம்லாம் விளையாடுவேன். சூப்பரா இருக்குது. பிளாக், தென் இந்த ஒயிட் கலர், தென் இந்த ரெட் கலர். நான் அம்மா கிட்ட கேட்டு இதில் வந்து டாக்கிங் டாம், புது ஃபோனில் டாக்கிங் டாம் தான் நான் அப்போவே ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணுவேன். டாக்கிங் டாம், அப்புறம் வந்து ஏஞ்சலா டூ இதில் இன்ஸ்டால் பண்ணிக்க போகிறேன். எனக்கு அம்மா சொல்லிட்டாங்க, உனக்கு வந்து ஒரு ஒரு இந்த ரெட் கலர் ஃபோன் அண்ட் வந்து ரீத்துக்கு ஒரு பிளாக் கலர் ஃபோன். அப்புறம் வந்து எங்கள் அம்மா எல்லாருக்குமே ஃபோன் வாங்கி தரேன்னு இருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஐஸ்வரி சோஃபியா வந்து அழுகிறால, அவளுக்கு வந்து இது கொடுத்துடலாம் ஒயிட்டு. அவளுக்கு ஒயிட் பிடிக்கல, அதனால ஒயிட் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் நான் அப்புறமா வாங்கி வச்சிருக்கேன் வீட்டில். நான் இன்னொரு நாளைக்கு எடுத்துன்னு வந்து உங்களுக்குலாம் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குதுல்ல இது. இதை எடுத்து வச்சிடலாம். அந்த இதுலேயே கவர்லேயே போட்டு வச்சுட்டேன். ஓகே, லாஸ்ட்டாக வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் பேப்பர்ஸ். சூப்பர் கலர்ஸ் இதெல்லாம். வாங்க திறக்கலாம். ஐயோ திறக்கவே மாட்டுதே, திறக்கவே மாட்டுதே. கஷ்டப்பட்டு தான் திறக்கணும் போல இருக்கு.
இது நிறைய கலர்ஸ் இருக்குது. வெளியே எடுத்தா மொத்தமாக, இல்லை எடுத்தா மொத்தமாக இந்த மாதிரி ஏதோ பேப்பர் கொடுத்துருக்காங்க, கலர் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது உள்ள இப்படி எடுத்துப்போம். அதை லாஸ்ட் ஒட்டலாம். இதில் மட்டும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லோ, தென் பிளாக் எல்லாமே ரெண்டு ரெண்டு கலராக கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே இருக்குது. நான் முன்னாடி வாங்குறதுல ஒரு சில கலர்ஸ் தான் இருக்கும், மீதி எதுவுமே இருக்காது. இல்லை சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒயிட்டு எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஓகே, இதை மூடி வச்சிடலாம். கஷ்டமா இருக்கு முறுக்கு. ம் ஓகே, எல்லாத்தையும் எடுத்தாச்சா? ம் தீப்து ஒன்று மறந்துட்டே, சோஃபியாக்கு அந்த இது ஸ்டிக்கி நோட் கொடுக்கறதுக்கு. ஆமாம்மா, அதை எடுக்கிறேன். இதை எடுத்துட்டோம்மா. இந்த ஸ்டிக்கி நோட்டை அவளுக்கே கொடுத்துடலாம். என்ன சோஃபியா? தேங்க்யூக்கா. இதை நானும் ஒரு வாட்டி பிரிச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. சூப்பரா நிறைய கலர்ஸ் இருக்குதுமா. நான் இது எல்லாத்தையும் இன்னைக்கே யூஸ் பண்ண போறேம்மா. எல்லாத்தையும் பிரிக்கவா? இதை பிரிக்கிறேன். இந்த பக்கம் இந்த பக்கம் தானே எல்லாத்தையும் பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் எது பிரிக்கலாம்? ஆரஞ்சு. சோஃபியா ஏன் பிரிக்கிற? அம்மா அது எல்லாத்தையும் மூடி வை. உங்களுக்கு கொடுத்தவங்கள அவங்க ஏன் இப்பவே அதெல்லாம் பிரிக்கிற? எப்போ தேவைப்பட்டோ அப்போ யூஸ் பண்ணு. சரிம்மா. ஐயோ ஒட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குதே. இப்படி வச்சு இப்படி ஒட்டினால ஓகே, அப்படியே சருன்னு வருதுல்ல இது. காற்று வேணாலும் காற்று வீசிக்கலாம். ஓகே, பாய்.